Hi, welcome to Vedhigai. வணக்கம். எனக்கு என் என் மனம் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல நிகழ்ச்சியை பார்த்தேன். அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசைப்பட்றேன், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ரெண்டு வீடியோவாக போடுறேன், சரியா? ஏன்னா நல்லா லென்த்தியாக இருந்ததுன்னா உங்களால் பார்க்க முடியல, அதனால் ரெண்டு வீடியோவாக போடுறேன். ரொம்ப மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது. தமிழுக்கு இவ்வளோ மதிப்பா அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் ஒரு தமிழ் ஆசிரியை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ் ஆசிரியைக்கு நன்றி கூறும் வகையில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் மேலே மேலே நான் போட முடியும், பதிவுகள்லாம் போட முடியும், சரியா? இந்த எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் அது வந்து பொறியியல் கல்லூரி, இருந்தாலும் தமிழ் பேராயம்னு அங்கே ஒன்று வச்சு டே அப்பா பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை பாரிவேந்தர் நடத்தியிருக்கார். ரொம்ப பிரம்மாண்டம். ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் வரவழைச்சு மொத்தம் ரெண்டாயிரம் குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்குன்னா பாருங்கோ, நாற்பது லட்சம் பரிசு கொடுத்துருக்கார். பாரினா பாரி தான். பாரி வள்ளல் அப்போ இருந்தால் இப்போ இந்த பாரி. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். தமிழுக்காக அதுவும் கொடுத்துருக்காருங்கிறம்போது தமிழ் தாய் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறா, எங்கள் அம்மா. அதனால அதற்காகவே நிச்சயமாக அந்த பதிவு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை, சரியா? அப்புறம் இந்த பரிசு வாங்கினா இல்லையா மூணு பேர், எட்டு பேரில் ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். அந்த எட்டுலேயும் மூணை தேர்ந்தெடுத்து அந்த மூணில் ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு, நெல்லையிலேருந்து வந்திருக்கா. நன்றி ஒரே ஆன் the spot அடிச்சு விட்றா. அப்படியே அப்பா அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ரொம்ப அருமையாக பேசிட்டு அந்த குழந்தை. அதுக்கு தான் அது ப்ரைஸ், ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்காங்க ப்ரைஸு, மாவட்டந்தோறும் லட்சம் ரூபாய். இதெல்லாம் அஞ்சு லட்சம் ஃபஸ்ட் ப்ரைஸு இந்த பொண்ணுக்கு. ஃபஸ்ட் ப்ரைஸ் அஞ்சு லட்சம், செகண்ட் ப்ரைஸ் மூணு லட்சம், தேர்ட் ப்ரைஸ் ரெண்டு லட்சம், இது மாதிரி இந்த மூணு பேருக்கும். அப்புறம் வரதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு லட்சம் first prize, second prize, third prize, இது மாதிரிலாம் வச்சுருக்கா, வச்சு கொடுத்துருக்கா. ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்தது. அதில் ரொம்ப ஒரு இன்னும் இந்த இதுக்கு வந்து மேற்கொண்டு சிறப்பு சேர்க்கறதுக்கு ஞானசம்பந்தம் ஐயா வந்திருந்தார். அவர் பேச்சினாலே உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்.
அதை புதிய தலைமுறை அவர் வந்திருந்தார், தமிழ் பேராய தலைவர் வந்திருந்தார். இவெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறவா. அவெல்லாம் பற்றி நல்லா அழகாக எல்லாரும் பெருமையாக பேசினா. இதில் ரெண்டு முக்கியமான விஷயம், சிறந்த பேச்சாளர்களை அந்த மேடையை அலங்கரிக்க வச்சுட்டார் பாரிவேந்தர். சிறந்த பேச்சாளர்கள். நான் சாதாரணமாக சீமான் பேச்சு அவ்வளவாக அரசியல் பேச்சு தான் நிறையா கேட்டிருக்கேன். அவர் உணர்ச்சி வசம் ஆ ஊன்னு கையை வச்சு அப்படி தட்டி கிட்டி ஆ ஊன்லாம் பேசுவார், கேட்டிருக்கேன். அண்ணாமலை ஒன்றும் ஒரு பேப்பர் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனாலும் அழகாக ஜம்முன்னு அது மாட்டுக்கு பேசிட்டு போவார், ரொம்ப இதுவாக பேசுவார். இவரோட அரசியல் பேச்சை தான் நிறையா நான் கேட்டிருக்கேன், சீமானோட பேச்சு. ஆனால் இப்போ தமிழ் பேச்சு அப்படிங்க அப்பாடி உள்ளருக்கே வச்சுடுத்து என்ன நிஜமாலுமே சொல்ல ரொம்ப அருமையாக பேசினார் அண்ணாமலைஜி. அப்பப்போ நம்ம தான் பே பேச்சை கேட்போம். நிறையா அவரும் நிறையா விஷயங்கள் தொகுத்து கொடுப்பார் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கே சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒருத்தரோட இன்டெலிஜ் இன்டெலிஜென்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்து பத்து பேர்கிட்ட சேர்க்குற போது நம்மளுக்கு அது ஒரு பெருமையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. எத்தனையோ பேர் பார்த்துருப்பேன் தமிழ் பேராய நிகழ்ச்சி, எத்தனையோ பேர் பார்த்துருப்பேன். இருந்தாலும் சில விஷயங்கள் இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள்லாம் திருப்பி உங்களுக்கு ஒரு இது ரிவிஷன் மாதிரி, ரிவ்யூ மாதிரி கிடைக்க போகிறது உங்களுக்கு, சரியா? இதில் வந்து அண்ணாமலை சொல்கிறார், சீமானை பற்றி அவ்வளோ ஒஸ்தியாக பேசினார். இதில் பாருங்களேன், அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இங்கே வந்து ஒன்றையும் அப்படியே என்னோடய தம்பி தம்பிங்கிறார் சீமானவரை, இவரை வந்து அண்ணா அண்ணாங்கிறார். ஸோ அவ ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கா. நல்லா அழகாக அவரை பற்றி ரொம்ப ஒஸ்தியாக பேசினார். அவர் வந்து அண்ணாமலை சொல்கிறா சொல்கிறார், நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், சீமான் வந்து தமிழில் தேசியத்தை பார்க்குறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தா பேச்சில், மேடை பேச்சில் மூன்று வகை இருக்குது. அந்த பேச்சில் மூன்று வகையில் என்னென்னா ஈத்தோஸ், பேத்தோஸ், லோகோஸ் அப்படின்னு மூணு சொல்கிறார். ஈத்தோஸ்னால் யார் பேசுகிறாங்க, அந்த பேச்சு எப்படி இருக்குங்கிறத பொறுத்தது அந்த ஈத்தோஸ். பேத்தோஸ்ங்கிறது எமோஷனலாக இருக்கிறது, சரியா? அதுக்கப்புறம் இருக்கிறது லோகோஸுங்கிறது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக உண்மையான நம்பகத்தன்மை உடைய ஸ்பீச்சாக இருக்கிறது அந்த லோகோஸ். இது வந்து ஸ்பீச் கிராமர் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்மளுக்கு தெரியப்படுத்துகிறார். இது ரொம்ப புதுமையாக இருந்தது இந்த வார்த்தை எனக்கு, அதனால தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஆப்ரஹாம் லிங்கன் பேசினார். அந்த பேச்சு, அது இப்போ போட்டிக்கெலாம் வந்த குழந்தையெல்லாம் ஒரு கொஞ்சம் மணித்துளிகள் தானே பேசும். அது மாதிரி இந்த பேச்சானது இவரோட பேச்சு கொஞ்சம் ஆறு மணி துளி தான், ஆனால் ஒரு போரையே சிவில் போரையே நிறுத்திட்டுனா பாருங்கோ. அதனால் சின்ன பேச்சுன்னு நம்ம நம்பக்கூடாது, வச்சுக்க இது பண்ணக்கூடாது, அது எவ்வளவோ காரியத்தை சாதிக்கும் அப்படின்னு ரொம்ப பெருமையாக அந்த குழந்தையெல்லாம் உற்சாகப்படுத்தி அவர் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், நல்ல பேச்சாளருக்கு எழுபது பர்சன்ட் வந்து சோஷியல் ஸ்கில்ஸ் இருக்கணும், முப்பது பர்சன்ட் வந்து டெக்னிக்கல் ஸ்கில் இருந்தால் போதும். அதே போல் ஒரு கார்ப்பரேட்டில் ஒருத்தர் பெரிய ஆளாக இருக்கிறப்ப அவள் வந்து எப்படி பேசுறது, தனக்கு கீழே வேலை செய்கிறவாள்கிட்ட எப்படி பேசுறது, இதெல்லாம் அழகழகாக எடுத்து எடுத்து சொன்னால் ரொம்ப நன்னா இருந்தது. இடம் பொருள் ஏவல் உணர்ந்து சொல்லணும் அப்படிங்கிறப்பல சொன்னார். ஒரே திட்டி கிட்டிலாம் பண்ணால் போடான்னு போயிடுவான் இல்லையா, அதனால் அதுக்கு ஏற்றாப்புல எப்படி வேலை வாங்கணுமோ அப்படி வேலை வாங்கி இதெல்லாம் ஒரு சாமர்த்தியம். அதெல்லாம் அந்த பேச்சு சாமர்த்தியம்ங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அதை பற்றி அவர் சொன்னார். அப்புறம் வந்து அண்ணா இன்னொரு சின்ன விஷயம், சின்ன விஷயம் இல்லை, அது பெரிய விஷயம். அண்ணாமலை சொல்கிறார், நான் சின்ன வயசில் திக்குவாயாக இருந்தேன். நம்ப முடியறதா உங்களுக்கெல்லாம் யாருக்காவது? திக்குவாயாக இருந்தேன். ஆனால் ஒரு என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் என்னுடைய தான் என்னை தான் காலை செய்திகள் வாசி செய்தித்தாள் வாசிக்கணும், நான் தான் வாசிக்கணும். எனக்கா ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியாது, இருந்தாலும் வாசித்தேன். ஏதாவது மீட்டிங்லாம் வந்ததுன்னா மேடை பேச்சில் முகவுரை நன்றி உரை எல்லாம் நான் தான் சொல்லணும்னு சொல்லிவிடுவார். நான் வந்து சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை டெவலப் பண்ணி இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் ஒரு பெரிய பேச்சாளியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறம்போது ரொம்ப அப்படி இருந்தது. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் ஒரு பையன் ரவீந்திரன் ஒரு பையன் ரொம்ப திக்குவாயாக இருப்பான். அப்போ இருக்கிறம்போது அவனை எப்படியாவது கொண்டு வரணும்னு நாங்களாம் ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவன் பார்த்தேன்னா திருப்புகழை திருப்புகழ் பாட்டெல்லாம் அப்படியே கட கட கடன்னு ஒப்பிக்கிறாப்புல. அந்த ஃபஸ்ட் கிளாஸை கட கட கடன்னு சொல்லுவான் திருப்புகழ் பாட்டெலாம். அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டான் அவனை. அப்படி ரவீந்திரன் பேர் அவனுக்கு. அதெல்லாம் இப்போ நினச்சிட்டேன், இவர் பேசும்போது நான் நினச்சிட்டேன், ஆசிரியர்கள் கையில் எப்படி மாணவர்களை உருவாக்குறதுங்கிறது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கலை இருக்குது அப்படின்னு அதை பற்றி தெரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா தேசிய கட்சிகள் மாநில கட்சிகள் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று கைகோத்துன்னு போகணும், சென்டர் பாயிண்ட்டுக்கு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தேசிய கட்சிகள் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை முதன்மையாக வச்சுக்கணும், மாநில கட்சியை க மாநிலத்தோட பிரச்சனைகளை முக்கியமாக வச்சுக்கணும். மாநிலத்தில் இருக்கிறவா தன்னுடைய பிரச்சனையை முதன்மையாகவும் தேசிய கட்சியை முக்கியமாகவும் வச்சு செயல்படணும். அது பார்த்தா அப்படின்னா நல்ல ஒரு அரசியல் களம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னார். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதுக்கப்புறம் சீமான் பேச்சை பற்றி சொல்ல போகிறேன். ஏன்னா நான் சீமான் பேச்சு இவ்வளோ தூரம் நான் ரசித்ததில்லை, அதனால தான் இப்போ மெனக்கெட்டு போடுறேன் நான். அண்ணாமலை பேச்சு நிறைய எப்போ பார்த்தாலுமே அவர் தான் இதை திறந்தாலும் அண்ணாமலை பேச்சு தாங்க. ஒரு காலத்தில் அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதி, அப்புறமா வந்து இவாளெல்லாம் பேசினான், அவ்வளோ நன்னா பேசுவா அவெல்லாம். அந்த பேச்செல்லாம் அப்படியானு வாயை பொழந்துன்னு பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்போது இந்த மேடையில் அண்ணாமலை பேசினதையும் சீமான் பேசினதையும் ரொம்ப ரசித்தேன். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பகிர்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.